இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 16ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, நீங்கள் பிழைத்து பெருகும்படிக்கு ஆண்டவர் உங்களை அழைத்திருக்கிறார். நீங்கள் பெருகும்படிக்கு ஆண்டவர் உங்களை அழைத்திருக்கிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிலே அன்பு கூறுகிறார்களோ, யாரெல்லாம் அவருடைய வழிகளிலே நடக்கிறார்களோ, யாருடைய இருதயமெல்லாம் கர்த்தருடைய வழிகளிலே உற்சாகம் கொள்ளுகிறதோ அவர்களை ஆண்டவர் பெருக பண்ணுகிறார் என்று கர்த்தருடைய வசனத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஒரு மனிதன் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே பெருக்கம் உண்டாக வேண்டும் என்றால், விருத்தி உண்டாக வேண்டுமே என்றால், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. எசேக்கியேல் 18:32 நாம் வாசிக்கின்ற பொழுது, நீங்கள் மனம் திரும்பினால் பிழைப்பீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆமோஸ் 5:6 நாம் வாசிக்கின்ற பொழுது, நீங்கள் கர்த்தரை தேடினால் பிழைப்பீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ரோமர் 8:13 நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் நீங்கள் பிழைப்பீர்கள் என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி நடக்கின்ற அனுபவத்திலே ஆண்டவர் உங்களை பெருக பண்ண போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் உங்களுக்குள்ளே பிழைப்புண்டாக போதுமானவராக இருக்கிறார். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்னவென்றால், உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்ற வசனத்தின்படியே ஒவ்வொரு நாளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே நாம் அன்போடு கூட அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது, நாம் அவருக்குள் ஆழமான அன்பை கொண்டு வாழுகின்ற பொழுது, அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும் என்று சொல்லி அவருடைய வழிகளிலே நாம் நடக்கின்ற பொழுது, அவருடைய வழிகளிலே நடந்து நீதியையும் நியாயங்களையும் நாம் கை கொள்ளுகின்ற பொழுது, மெய்யாகவே தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெருக்கத்தை உண்டு பண்ண போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் இந்த உலகத்தில் மாத்திரமல்ல, உலகத்தில் மாத்திரம் பிழைப்பவர்களாக அல்ல, ஒரு நித்திய வாழ்க்கைக்குள்ளே உங்களை அழைத்து செல்ல ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் பெருகும்படியாய் ஆண்டவர் விரும்புகிறார். நீங்கள் விருத்தி அடையும்படியாய், உங்கள் கைகளின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் விரும்புகிறார். நீங்கள் அவரில் அன்பு கூறுங்கள், அவருடைய வழிகளிலே உற்சாகம் கொள்ளுங்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்து போடுங்கள், கர்த்தரையே தேடுங்கள், அவர் உங்களை வாலாக்காமல் தலையாக்குவார், நீங்கள் கீழாகாமல் மேலாவீர்கள். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.